சில்வர வந்து இம்போர்ட் பண்றதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இது பெர்மனன்ட்டா? இல்ல வெளிநாட்டிலிருந்து சில்வர கொண்டு வரதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
தொடர்ந்தா.
சார், லண்டனில் வெள்ளி இருந்தால் தானே இங்கே கொண்டு வருவீங்க. லண்டன் எக்ஸ்சேஞ்சிலே வெள்ளி
இப்போ இந்த silver ETF எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்காங்க. இனி அதெல்லாம் கன்டின்யூ பண்ண முடியாதா?
இப்போ லம்சம்ங்கிறாங்க, சில்வர் வாங்க முடியல. வெள்ளி ETF என்ன பண்ணுவான்?
சார், இன்டர்நேஷனல் லெவல்ல உலக சந்தையில இப்ப சில்வரோட பொசிஷன் என்னவா இருக்கு?
உலக சந்தையிலையும் ஷார்ட்டேஜ் இருக்குது. நீங்களும் இந்தியாவும் உலக சந்தையில் தானே இருக்குது. வெள்ளியை டேரெக்டாக
சார், இப்போ சில்வர வந்து இம்போர்ட் பண்றதுல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இது பெர்மனன்ட்டா? இல்ல வெளிநாட்டிலிருந்து இத கொண்டு வர்றதுக்கு சில்வர கொண்டு வர்றதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா?
தொடர்ந்தா.
சார், லண்டனில் வெள்ளி இருந்தால் தானே இங்கே கொண்டு வருவீங்க. லண்டன் எக்ஸ்சேஞ்சிலே வெள்ளி இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ ஷார்ட் ஸ்குவீஸ் லண்டன் வரைக்கும் போயிடுச்சு. ஒன்ஸ் நீங்கள் பண்ணியாச்சுன்னா, இப்போ நீங்கள் திறந்து விட்டீங்கன்னா 3000 டன் இங்கே இருக்கிறவன்லாம் வெள்ளி வாங்குவான். திரும்பி 3000 டன் வெள்ளி உள்ளே வரும். அதனால் இப்போ லண்டனில் வெள்ளி இல்லை அப்படின்னு ஆயிடுச்சு. ஸோ இந்த செட்டில் ஆகிறதுக்கு ரெண்டு விதமாகும். எக்ஸ்சேஞ்சில் டிஃபால்ட் ஆச்சுன்னா ஆக்ஷனில் போகும், வெள்ளி விலை ஒரேடியாக ஏறும். இல்லை வெள்ளி விலை மார்க்கெட்டில் கிராஷ் ஆகும்.
சார், இத கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன். இந்த எக்ஸ்சேஞ்ச்ல ஆக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்றீங்களா? அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
இது வந்து கோவிட் சமயத்தில் வந்தது. பையர் இருந்தாங்க, செல்லர் இருந்தாங்க. கோவிட் சைடில் கச்சா எண்ணெயில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தவங்க பையர்லாம் எனக்கு டெலிவரி வேண்டான்னு சொன்னால் கேஷ்லேயே செட்டில் ஆகிடும். இப்போ நான் வந்து யாரும் டெலிவரி ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நம்ம மார்க்கெட்டில் என்ன ஆகிடுச்சுன்னா, எல்லோரும் வெள்ளியை டெலிவரி கேட்குறாங்க.
ஓகே.
இப்போ ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா, நான் வெள்ளி வந்து 1,70,000 ரூபாய்க்கு போகும் அப்படின்னு நான் பெட்டு கட்டியிருக்கேன்னு வைங்க. அது ஆக்சுவலி 2 லட்ச ரூபா போயிடுச்சுன்னா டெலிவரி கேட்காம 30,000 ரூபா எனக்கு கொடுத்துருவாங்க. வாங்கின விலை இன்றைக்கி இருக்கிற விலைக்கு 30,000 ரூபா எனக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவெல்லாம் டெலிவரி கேட்கறதுனால டெலிவரி இல்லை. ஸோ விற்றவனெல்லாம் டெலிவரி கொடுன்னு கேட்டால் அவன் எங்கேருந்து கொடுப்பான்? அதான் ஷார்ட் ஸ்குவீஸுன்னு பேர். ஸோ நீ டெலிவரி கொடுன்னா ஆக்ஷன் மார்க்கெட்லேயே வாங்கி கொடுன்னு அர்த்தம். ஸோ 1,80,000 ரூபானா அவன் 10,000 ரூபா நட்டம் எடுத்துக்கிறதுல அவனுக்கு ப்ராப்ளம். 1,80,000 ரூபாய்க்கு நான் வெள்ளி வாங்கி தரேங்கிறான் டெலிவரி. ஆனால் 1,80,000 ரூபாய்க்கு மார்க்கெட்டில் வெள்ளி இல்லை, ஆக்ஷன் போச்சுன்னா அது 2,20,000 2,30,000 ரூபா போயிடும். இது ஒரு ஆள்னா நீங்கள் ஆக்ஷன் அனுப்பலாம், 2 நாள்னா ஆக்ஷன் அனுப்பலாம். எக்ஸ்சேஞ்சில் இருக்கிற எல்லா செலிவரியும் நீங்கள் டெலிவரி கேட்டிங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் எந்த ஆளாலையும் கொடுக்க முடியாது. அப்போ எக்ஸ்சேஞ்சே கிராக் ஆகும். ஒரு வாட்டி நிக்கல் அது மாதிரி கிராக் ஆன மாதிரி எக்ஸ்சேஞ்சு லண்டன், இது நான் இந்தியன் எக்ஸ்சேஞ்ச் சொல்ல, லண்டன் எக்ஸ்சேஞ்சே கிராக் ஆகும். ஆல்ரெடி இங்கே என்ன ஆகிடுச்சுன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா மியூச்சுவல் ஃபண்டுமே silver ETFல பணம் போடாதீங்க.
சார், இப்போ நீங்க இதெல்லாம் பார்க்க சொல்லும்போது இத பத்தி கேட்கணும் அப்படின்னு நினைச்சேன். இப்போ இந்த silver ETF எல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க தொடர்ந்து. கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு இருக்காங்க. இனி அதெல்லாம் கன்டின்யூ பண்ண முடியாதா?
இப்போ லம்சம்ங்கிறாங்க சில பேர் வந்து சின்னதுங்க. போய் சில்வர் வாங்க முடியல. வெள்ளி ETF என்ன பண்ணுவான்? நீங்கள் ETFல பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு பதிலாக அவன் வெள்ளி வாங்கி வச்சுருப்பான். அவன் 100 கோடி கலெக்ட் பண்ணான்னா 95 கோடி ரூபாய்க்கு வெள்ளியும் 5% ஹெட்ஜும் பண்ணுவான். இப்போ இந்த மார்க்கெட்டில் பையர் செல்லர் ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஹெட்ஜிங்கிறது பாசிபிளே இல்லைன்னு ஆனதுனால சில்வர் வாங்கிறதுக்கும் சில்வர் இல்லை மார்க்கெட்டில். சில்வர் ஆக்சுவலாக சொல்கிற ஒரு ரேட்டு இன்றைக்கி வந்து பேங்க்கில் போய் நீங்கள் பணம் கட்டினீங்கன்னா இன்றைக்கி 2,07,000 ரூபா சொல்கிறாங்க. நான் போய் 2,07,000 ரூபா பேங்க்கில் கட்டினாலும் வெள்ளி கொடுக்க 15 நாள் ஆகுங்கிறான். 15 நாள் கழிச்சு வெள்ளி என்ன விலைன்னு எனக்கு எப்படி தெரியும்? 2,07,000 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டான்னா ஓகே. 2,07,000 ரூபாய் இன்றைக்கி நான் வாங்கிக்கிறேன், 15 நாள் கழிச்சு அது 2,50,000 ரூபா இருந்தால் நீ இன்னொரு 43,000 ரூபா கொடுன்னா, 15 நாள் கழிச்சு வெள்ளி நான் இன்றைக்கி போனேன்னா பேங்க்கு தான் அஃபிஷியல் இம்போர்ட்டர். எந்த பேங்க்காலும் இன்றைக்கி டெலிவரி கொடுக்க முடியல. பணத்தை எடுத்து நான் டேபிளில் வச்சா எனக்கு இந்த சைடில் வெள்ளி கொடுக்க முடியல. ஒரு பாருங்கிறது 30 கிலோ, அந்த 30 கிலோ கொடுக்க முடியல.
ETF எல்லாம் அப்ப என்ன ஆகும் சார்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. பட் ETFல நீ பணம் போடாதன்ட்டாங்க.
சார், இப்ப சாமானிய மக்கள பொறுத்த வரைக்கும், இல்ல நெறைய டிபேட்ஸ்ல கூட நம்ம பார்க்கிறோம். தங்கமும், வெள்ளியும் ஏதோ ஒரு ரேஷியோல கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு ஃபேக்ட்ட முன்னாடி வச்சுக்கிட்டே இருக்காங்களே. அது உண்மதானா?
சார். அதெல்லாம் பொய், அதெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. இது வந்து ஒரு செயின் ரியாக்ஷனை கவர்மெண்ட் செட் ஆஃப் பண்ணிட்டாங்க.
சார், இன்டர்நேஷனல் லெவல்ல உலக சந்தையில இப்ப சில்வரோட பொசிஷன் என்னவா இருக்கு?
உலக சந்தையிலையும் ஷார்ட்டேஜ் இருக்குது. நீங்களும் இந்தியாவும் உலக சந்தையில் தானே இருக்குது. வெள்ளியை டைரெக்டாக நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண முடியாது, பை ப்ராடக்டால் பண்ண போகிறீங்க. ஒரு நாடு சடனாக 2000 டன் 3000 டன் கேட்டால் எங்கேருந்து வெள்ளி கொண்டு வருது? ஒரு விலை குபு குபுன்னு ஏறுது. விலை அதுக்கு ஒரு யூஸும் இருக்குது. என்ன ஆகும் இப்போ விலை ஏறினா என்ன பண்ணுவீங்க? பதுக்குவீங்கல்ல. அந்த காலத்தில் பிளாக் மார்க்கெட் அது இதும்பீங்க. ஒரு பொருளோட விலை ஃபாஸ்ட்டாக ஏறுதா, நீங்கள் வியாபாரி, நீங்கள் ஏன் விற்கிறீங்க? இன்றைக்கி நான் விற்றா எனக்கு 2,07,000 ரூபா கிடைக்கும், நாளைக்கு விற்றா எனக்கு 2,20,000 ரூபா கிடைக்கும்னா நீங்கள் இன்றைக்கி வைப்பீங்களா, நாளைக்கு வரைக்கும் காத்துட்டு இருப்பீங்களா?
சார், இன்னைக்கு நெறைய பேர்த்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி, தங்கத்த இனிமேல் வாங்கவே முடியாது போல் இருக்கு. சரி, அட்லீஸ்ட் சில்வராவது வாங்கலாமா? முதலீட்டு நோக்குல தங்கத்த விட்டுட்டு சில்வருக்கு மாறிறலாமா? அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சாமானிய மக்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதுக்கு உங்க பதில் என்ன சார்?
என்னோட கருத்து இது. ஆனால் நீங்கள் வந்து உங்களோட எக்ஸ்பர்ட் யாராவது கேட்டுக்கோங்க. வெள்ளி ஹைலி வாலட்டைல். ரூபா கணக்குலேயே 3-4 வாட்டி 40% விழுந்திருக்கு. அப்போ இந்த வாட்டியும் திரும்பி 30-40% விழுறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. வெள்ளி வந்து கரன்சி கிடையாது.
வெள்ளியை எந்த சென்ட்ரல் பேங்க்கும் வாங்கலை. என்றைக்கு சென்ட்ரல் பேங்க் வாங்குதோ அன்றைக்கி தான் வெள்ளி வந்து அது முதலீட்டாக கன்சிடர் பண்ண முடியும். ரிசர்வ் பேங்க் என்றைக்கு என் டைம்லாம் வெள்ளி இருக்குது அப்படின்னு அவன் வெள்ளி சேர்க்க ஆரம்பிக்கிறானோ அன்றைக்கி தான் அது வந்து கரன்சி. கோல்டுக்கு எந்த யூஸும் கிடையாது. கோல்டு வந்து மானிட்ரி கரன்சி. நாளைக்கு ரிசர்வ் பேங்க்லாம் நாங்கள் கோல்டு வச்சுக்கலான்னு விற்றானா கோல்டு விலை இறங்கிடும். இது வரைக்கும் அப்படி பண்ணாமல் சைனாலேருந்து எல்லோரும் கோல்டு வாங்குறாங்க. கோல்டு வந்து டாலருக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக பார்க்கப்படுது. வெள்ளியை யாரும் டாலருக்கு ஆல்டர்னேட்டாக பார்க்கல. மக்கள் வந்து அதை ஆல்டர்னேட்டுன்னு சொன்னதுனா அது ஆல்டர்னேட் ஆகுது. யார் டாலர் இஷ்யூ பண்ணுறாங்க? சென்ட்ரல் பேங்க்கு. அது மாதிரி நம்ம ரிசர்வ் பேங்க் தான் நோட், ரூபா நோட் அடிக்குது. இந்த ரூபா நோட் அடிக்கிறவன், டாலர் நோட் அடிக்கிறவன் என்றைக்கு அது ரிசர்வ் கரன்சியாக பார்க்குறானோ அன்றைக்கி தான் அது ரிசர்வ் கரன்சி ஆகும். காசி முரளியும் ஆனந்த் ஸ்ரீனிவாசனும் பேசினதுனால அது ரிசர்வ் கரன்சியாக மாறிடாது.
சார், தங்கத்தோட விலை குறையும் போது அப்ப வெள்ளியோட விலையும் குறையுமா? எவ்வளவு குறைய வாய்ப்பு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தங்கம் விலை 10% குறைஞ்சா வெள்ளி விலை 25% குறையும்.
சார், சாதாரண மக்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அட்வைஸ் என்ன? இப்ப இந்த யூட்டென்சில்ஸ் எல்லாம் வாங்குவாங்க. பாத்திரம் அது இதெல்லாம். இப்ப இந்த வெள்ளி தட்டு, பாத்திரம் அதெல்லாம் வாங்குவாங்க. முதலீடு அப்படின்னு சொல்லி ETFல சில்வர் வாங்குறதெல்லாம் இருக்கான். அதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
எனக்கு அதை பற்றி ஒன்றுமே நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா எதை சொன்னாலும் தப்பாக இருக்கும். ஏன்னா ஏறுறச்ச வந்து நீங்கள் வாங்க சொன்னீங்க, வாங்க வேணாம் நீங்கள், ஆனால் தான் நான் வாங்கலை அப்படின்ட்டுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளி வந்து ஒரு கரன்சி கிடையாது. நீங்கள் காப்பர் வாங்குற மாதிரி வாங்கணும். இப்போ நீங்கள் கும்பகோணத்தில் போய் பஞ்சலோகம் சிலை வாங்கிட்டு 10 வருஷம் கழிச்சிருந்தீங்கன்னா அது விலை ஏற தான் செய்யும். அது மாதிரி வெள்ளி விலையும் ஏறும்.
சார், சில்வரோட பிரைஸ பொறுத்த வரைக்கும் நார்மலா அதோட பிரைஸ் ஹைக் அப்படிங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜ் இருந்தா சரியா இருக்கும்? எவ்வளவு இருக்கும்?
ஒரு வருஷத்துக்கு 3-4% ஏறுனா நியாயம்.
அதுதான் வழக்கமான ஒண்ணா சார்?
எல்லா விலைவாசியும் அவ்வளோதானே ஏறுது.
ஓகே. பட் தங்கம் வந்து அதிகமா தானே ஏறிட்டு இருக்கு.
தங்கம் வந்து ஏன்னா ஒரு குளோபல் வார் நடக்குது. நம்ம தங்கத்தை பற்றி நீங்கள் பேசலை. தங்கம் வந்து ஒரு சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு வர்த்தக போர் நடக்கிறது. அந்த வர்த்தக போரில் டாலரை காலி பண்ணணும்னு சைனா வந்து டாலர் வாங்கி கோல்டு வாங்கிட்டு இருக்கிறான். அது மாதிரி இங்கே ஒன்றும் வர்த்தக போரே கிடையாது. ரெண்டு சித்தாந்தத்துக்கு நடுவில் போர் நடந்துகிட்டு இருக்கும்போது கோல்டு ஏறுது.
ஓகே.
இங்கே என்ன சித்தாந்தம்? என்ன ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சில்வர் வாங்காதன்னு சொன்னது தான் சித்தாந்தம்.
இந்த இம்போர்ட் டியூட்டி, இந்த இம்போர்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தடை பண்ணியிருக்கிறதா சொல்றீங்க. அந்த தடை நீங்கக்கூடிய பட்சத்துல இதுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்குமா சார்?
டெஃபினட்டாக மாறும்.
இந்தியா 6% வேணாம், தங்க யார் வேணால் எவ்வளோ வேணால் வெள்ளி வாங்கலாம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா ஒரு ஏறம் ஏறி இறங்கிடும். ஏறும், அதுக்கப்புறம் ஏறி அப்புறம் இறங்கும்.
Okay sir. So தங்கம், வெள்ளி, வெள்ளியோடைய இம்போர்ட்ல இருக்கக்கூடிய செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இந்த மாற்றங்கள்லாம் வந்ததுனால தங்கம், வெள்ளியினுடைய விலை எந்த அளவுக்கு ஏறி இருக்கு? அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல தங்கம், வெள்ளி வாங்கலாமா அப்படின்றது குறித்து பல்வேறு விஷயங்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.